ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் நீரோடை தேடும் மான் போல அத்தியாயம் பதினேழு. அறைக்கு வந்த அம்மாவை கண்ட உதயா, என்னம்மா அவங்கள சும்மா விட்டுட்டு வந்துட்ட? அப்புறம் என்னடி செய்கிறது? இப்போ சண்டை போட்டாலும் நாளைக்கு டவுனுக்கு அவன் வீட்டுக்கு தான் போகணும். நமக்குன்னு இருக்கிறதெல்லாம் இருந்ததெல்லாம் உன் அப்பா அழிச்சிட்டாரு. உன்னை கட்டி கொடுக்க நம்மக்கிட்ட என்ன இருக்குது? இவங்களோட சண்டை போட்டு பகச்சுக்கிட்டா நமக்குத்தான் நட்டம். கூட இருந்தே குழி பறிக்கணுமுடி. அந்த விமலா மகளுக்கு அவ எவ்வளவு பெரிய கைகாரியாக இருந்தா பெத்த அப்பனுக்கு தெரியாமல் கல்யாணம் பண்ணிக்குவா. இவ இப்படி பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கலடி. வரட்டும், எப்படியும் இவ அப்பனுக்கு விஷயம் தெரியாமல் போகுமா என்ன? தெரியும் போது வந்து என்ன பண்ணுறாருன்னு பார்க்கத்தானே போறேன். போமா லூசு லூசு மாதிரி பேசாத. அவ காலை கையை கட்டி போட்டா யாரும் அவளுக்கு கல்யாணம் பண்ணினாங்க? அவளாக ஆசைப்பட்டு தானே கல்யாணம் பண்ணியிருக்கிறா. அவள் அப்பா வந்தா என்ன சொல்லுவார்? திட்டுவார், சண்டை போடுவார், அவ்வளவுதானே. மகள் ஆசைப்பட்டு தான் கட்டிக்கிட்டா என்று தெரிந்த பிறகு பேசாமல் போயிடுவார். புதுசாக என்ன நடக்க போகுது? கூடிய சீக்கிரம் நாமளும் போக வேண்டியது தான். நீ எங்கள் கிட்ட தா நீ எங்ககிட்ட தாமா வாய் பேசுவ, சும்மா இருக்கிற அப்பாவை குறை சொல்லுவ. உன் பிறந்த வீட்டு ஆட்களை உன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது என்ற உதயா போய் படுத்து விட்டாள். இரவு ஆவலாக அறைக்கு வந்த அதிதீரனுக்கு சப்பென்று போனது. ச்சே, இந்த பாட்டி ஏன் இப்படி பண்ணுது? ம் அன்னைக்கு கொடுத்த இதழ் முத்தம் எனக்கு பித்து பிடிச்ச மாதிரி இருந்தது. இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படி என்னை பட்டினி போட போறா என்று தெரியலையே. யார்கிட்ட வாய் யார்கிட்டையும் வாய் விட்டு கேட்க முடியாதே என்று கடுப்பாக அறை வாசலில் நின்றான். அடுத்த அறைக்கு வந்த சங்கர், அண்ணா ஏதோ நாள் நட்சத்திரமெல்லாம் பார்க்கணுமாம், பாட்டி ஒரு வாரம் பவியை அந்த அறையிலேயே இருக்க சொல்லிருச்சு என்றான். இவன் பதில் பேசாமல் இருக்க, ரொம்ப எதிர்பார்ப்போடு இருந்திருப்பார் போல என்று நினைத்து கொண்டு போய்விட்டான். நல்ல வேளை என் அறையிலேயே என்னை தங்கச் சொல்லிட்டாங்க என்று நிம்மதியாக தூங்கி போனாள் பரிவர்த்தனி. மறுநாள் காலை எழுந்து வந்த பரிவர்த்தனியை பார்த்த விசாலி முகத்தை திருப்பிக் கொண்டு போனார். வாமா பவினா, இந்தா காப்பி குடி என்று மேகலா கொடுக்க வாங்கி குடித்தாள். நல்லா இருக்கண்ணி, மருமக உங்களுக்கு காப்பி கொண்டு வந்து கொடுக்கணும். இங்கே என்னடானா மாமியார் மருமகளுக்கு சேவகம் பண்ண வேண்டியதா இருக்கு. ஏய் விசாலி, வாயை மூடு. பவினா சின்ன பிள்ளை, போக போக வீட்டு வேலையெல்லாம் பழகிடுவா. நீ ஒன்று என் பேத்தியை குறை சொல்ல வேண்டாம் என்றார் மருதாயி. மேகலா, அதிதீரன் வயலுக்கு போயிட்டானா?
என்று பாட்டி கேட்க, இல்லத்த, அவனுக்கு அவசரமாக வெளியூருக்கு போக வேண்டிய வேலை வந்துருச்சாம். அதுதான் நாலஞ்சு நாளைக்கு பிறகுதானே சடங்கு வச்சிருக்கோம், அதுதான் சரி போயிட்டு வான்னு சொல்லிட்டேன் என்றார் மேகலா. அதுவும் சரிதான் என்றார் பாட்டி. ம், அண்ணன் இந்த நாலஞ்சு நாள் வீட்டில் இருந்தா தாக்கு பிடிக்க முடியாதுன்னு தான் வெளியூருக்கு ஓடிட்டாரு என்று புரிந்து கொண்டான் சங்கர். அப்பாடி, நாலஞ்சு நாளைக்கு எனக்கு நிம்மதி என்று நினைத்து கொண்டாள் பரிவர்த்தனி. மாலதியின் பிள்ளைகள் இருந்ததால் அடுத்த இரண்டு நாட்கள் பொழுது வேகமாக ஓடியது. பரிவர்த்தனைக்கு மூன்றாவது நாள் மாலதியின் பெரிய மாமியார் இறந்து விட்டார். அதனால் குடும்பத்தோடு அனைவரும் போக வேண்டிய சூழ்நிலை. ஏனென்றால் சம்பந்தப்புறம் மகளை கொடுத்திருக்கிறோம், போய்த்தானே ஆகணும். ஆனால் பவினாவை மட்டுமே எப்படி தனியாக விட்டு போவது என்று யோசித்தார்கள். நான் தனியாக இருந்துருவேன், நீங்க எல்லாரும் போயிட்டு வாங்க, நான் பயப்பட மாட்டேன் என்றாள் பரிவர்த்தனி. ஆனால் பங்காளி வீட்டு பெரியத்தாளை கூட்டி வந்து வைத்துவிட்டுத்தான் மொத்த குடும்பமும் சென்றார்கள். அதிதீரன் வேறு இல்லை, சங்கர் மச்சான் முறை செய்யணும், எனவே அவனும் போய்விட்டான். விசாலி குடும்பம் இரண்டு நாள் முன்பே டவுனுக்கு போய்விட்டார்கள். திவ்யா, விசாலிக்கு சொல்லிட்டியா என்று மருதாயி கேட்க, சொல்லிட்டேன் அத்தை, நான் நேரா அங்கே வந்துடுறேன்னு சொல்லிட்டாங்க அண்ணி என்றார். சரி சரி என்று ஆயிரம் பத்திரம் சொல்லி கிளம்பி சென்றார்கள். அவர்களுக்கு தெரியலை விசாலி சீக்கிரம் சென்றதே எப்படியாவது தியாகுவிற்கு இந்த திருமணத்தை தெரியப்படுத்தத்தான். தியாகுவின் நண்பர் டவுனில் இருப்பது அவளுக்கு தெரியும். அவர் மூலம் எப்படியாவது தியாகுவிற்கு விஷயத்தை சொல்லிவிட வேண்டும் என்றுதான் உடனே கிளம்பி சென்றாள். ஆனால் இவள் போன நேரம் தியாகுவின் நண்பர் ஊரில் இல்லை, இன்றுதான் வருவார் என்றார்கள். அதற்குள் இப்படி ஒரு துக்க செய்தி வரவும் போக வேண்டியதா இருக்கே என்று கிளம்பினார்கள். அப்போதுதான் எதிர்பாராமல் தியாகுவின் நண்பர் வரவும், அடடா ஊர்லேருந்து வந்துட்டீங்களா என்று வரவேற்று உபசரித்து நாக்கில் தேன் தடவி பேசினார்கள். என்னம்மா, எதுக்கு என்ன தேடி வந்தீங்க? பவினா நல்லா இருக்காளா? எப்போ ஊருக்கு கிளம்புறா என்று அவர் கேட்க, என்ன இப்படி கேட்குறீங்க, உங்களுக்கு விஷயம் தெரியாதா என்று விநாயகம் ஆரம்பிக்க, என்னங்க என்னங்க வாயை மூடுங்க, நமக்கு எதுக்கு வேண்டாத வேலை, எனக்கு என் பிறந்த வீடு எப்பவும் வேணும் என்று விசால் விசாலி தூண்டில் போட வந்த மனிதர் நன்றாக மாட்டிக்கொண்டு, என்னம்மா என்னாச்சு, பவினா நல்லா இருக்காதானே என்றார் பதட்டத்துடன். ம் ம் அவ நல்லா இருக்கா, ஆனால் என்று விநாயகம் இழுக்க அந்த மனிதர் உண்மையிலேயே பயந்து விட்டார். ஏனென்றால் தியாகுவிற்கு மகளை மாமியார் வீட்டிற்கு அனுப்ப இஷ்டமே இல்லை. இவர்தான் வம்படியாக, நீ நம்ம ஊர் பக்கம் மாப்பிள்ளையா தேடும்போது யாரு எவருன்னு விசாரிக்காம பொண்ணு எடுக்க மாட்டாங்க, அப்ப இன்னாருடைய பேத்தி என்று சொல்லித்தானே ஆகணும். அதுவும் உன் மாமனார் மச்சான்கள் நல்லா வெள்ளு சொல்லா இருக்கும்போது இங்கே இவங்க குடும்பத்து பெண் என்றால் இன்னும் நல்ல சம்பந்தம் வரும் என்று ஆசை காட்டித்தான் தியாகுவை சம்மதிக்க வைத்தார். அந்த பெண்ணிற்கு ஏதாவது என்றால் நண்பன் தன்னைத்தான் திட்டுவான் என்று பயந்து, ப்ளீஸ் சொல்லுங்க, நீங்க சொன்னதா நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன் என்ற பிறகு அன்று யாருக்கும் தெரியாமல், ஏன் அவர்களுக்கே தெரியாமல் திருமணம் செய்ததை பற்றி சொன்னார்கள். கேட்டதும் அவர் அதிர்ந்துதான் போனார். அவர் ஒன்று நினைத்து அந்த பெண்ணை இங்கே அனுப்பி இருந்தார். இப்ப இப்படி நடந்து விட்டதே, அவரால் நம்ப முடியலை. தியாகுவின் மாமனார் வீட்டை பற்றி அவருக்கு நன்றாக தெரியும். மகளை வைத்து கொண்டு மருமகனை டீராவில் விட்ட குடும்பம் திரும்பவும் அப்படி செய்யக்கூடியவர்கள்தான். தியாகுவும் அதற்கு பயந்துதான் மகளை இவர்கள் கண்ணிலேயே காட்டலை. மகளை அவர்களுடன் வைத்து கொண்டால் என்ன செய்வது என்ற பயம்தான் அவருக்கு. இப்ப தியாகு பயந்த மாதிரியே அவனுக்கே தெரியாமல் அவன் மகளுக்கு திருமணம் செய்து பேத்தியை அவர்களுடன் வைத்து கொண்டார்களே என்ற கோபம் வந்தது அவருக்கு. அதே சமயம் நம்பவும் முடியலை. காரணம், அடிக்கடி நண்பர்கள் பேசிக்கொள்வது இல்லை என்றாலும் பேசும்போது பிள்ளைகளை பற்றி விசாரித்துக் கொள்வார்கள். அதனால் பவினாவை பற்றி அவருக்கு நன்றாக தெரியும். படித்த புத்திசாலியான தைரியமான தடாலடியான பெண் என்று தெரியும். அதனால்தான் தியாகு மகளுக்கு கிராமத்து பக்கம் மாப்பிள்ளை தேடும்போது உன் பெரிய மகள் குணத்துக்கு இந்த பக்கத்து பசங்க சரியா வராது தியாகு, சிட்டி பையன்தான் சரியா வரும் என்று சொன்னார். ஆனால் தியாகுவிற்கு யாரென்றே தெரியாத சிட்டியில் உள்ள பையன்களுக்கு பெண் கொடுக்க இஷ்டம் இல்லை. அதனால்தான் இவ்வளவு தூரம் மகளை மாமியார் வீட்டிற்கு அனுப்பி அவர்கள் மூலம் நல்ல சம்பந்தம் பார்க்க நினைத்தார். இப்ப என்னடானா பேத்தியை வெளியே திருமணம் செய்தால் மாப்பிள்ளை வீட்டிற்கு அனுப்பணும். அதனால சொந்த பேரனுக்கே திருமணம் செய்து வீட்டோடு வைத்து கொள்ள திட்டம் போட்டு முடித்து விட்டார்களே. தியாகுவிடம் இதை எப்படி சொல்வது? இந்த அதிர்ச்சியை அவன் எப்படி தாங்கிக் கொள்வான்? அதிதீரனை பற்றி அவருக்கு நன்றாக தெரியும். அருமையான பையன், கண்ணை மூடிக்கொண்டு பெண்ணை கொடுக்கலாம். குடும்பமும் நல்ல குடும்பம்தான். அவர்கள் வீட்டு பெண்ணை கட்டினால்தான் சிக்கல். என்னதான் என்ன சார் ஒண்ணுமே சொல்லாம இப்படி பிடிச்சு வச்ச பிள்ளையார் மாதிரி இருக்கீங்க என்று விநாயகம் உழுக்க சுய உணர்வுக்கு வந்தவர், ப்ளீஸ் எனக்காக நீங்களும் என் கூட வாங்க, நான் போய் பவினா கிட்ட பேசுறேன். அப்பத்தான் என்ன நடந்தது, ஏன் கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்று எனக்கு தெரியணும். தெரிஞ்சாதான் தியாகு கிட்ட சொல்ல முடியும். எனக்கு உங்க வீடு தெரியாது, வாங்க என்றார். ஆத்தாடி நான் வரல, அப்புறம் என்னத்தான் திட்டுவாங்க என்று விசாலி சொல்ல, அதுதான் உன் வீட்டில் இப்ப யாருமே இல்லையே, அந்த பொண்ணு மட்டும்தானே இருக்கு என்று விநாயகம் சொல்ல, ஆமாங்க ப்ளீஸ் எனக்காக வாங்க என்றார் அவர். சரி என்று மூவருமாக அவங்க ஊர் நோக்கி சென்றார்கள். வீட்டில் உள்ளவர்கள் மாலதியின் ஊர் நோக்கி போக இவர்கள் மூவரும் அவர்கள் வீடு நோக்கி கிளம்பினார்கள். போகும் வழியெங்கும் பவினா படித்த தைரியமான பெண். அதிதீரன் அவளுக்கு முறைப்பையன், நல்லவன். அவனை அவளுக்கு பிடித்தால் ஒன்றும் தப்பில்லை. ஆனால் அவனை எனக்கு ரொம்ப பிடிக்குது, கல்யாணம் பண்ணி வையுங்கப்பா என்று கேட்கும் தைரியம் பவினாவுக்கு உண்டு. அதனால்தான் மகள் ஒருத்தனை தேர்ந்தெடுக்கும் முன்பு தானே ஒருத்தரை தேர்ந்தெடுத்து விட வேண்டும் என்று தியாகு நினைத்தார். மகள் அந்த அதிதீரனை விரும்பினால் வேண்டாம் முடியாது என்று சொல்லும் ஆள் இல்லை தியாகு. கண்டிப்பா மனசு உடைந்து போவான். கடைசி காலம் மகளை இழந்து விட்டோமே என்று வருத்தப்படுவான். ஆனால் ஒரு நாளும் மகளின் ஆசைக்கு குறுக்கே நிற்க மாட்டான். இது பவினாவிற்கும் நன்றாக தெரியும். தெரிந்தும் ஏன் இப்படி பெத்த தகப்பனிற்கு தெரியாமல் ஒரு திருமணம்? இதை தெரிந்து கொள்ளத்தான் அவங்க ஊரை நோக்கி தன் வண்டியில் அவர்களை பின்தொடர்ந்து சென்றார். என்ன விசாலி, உன் தங்கச்சி புருஷன்கிட்ட சொன்னா தானே சண்டை பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு. அவர்கிட்ட சொல்லாம இவர் மட்டும் வந்து என்ன பண்ண போறாரு? நமக்கு சாதகமா ஏதாவது நடக்குமா என்று விநாயகம் மெல்ல விசாலி கிட்ட கேட்க, இப்ப தானேங்க கல்லை விட்டு எரிஞ்சிருக்கிறோம், மாங்காயில படுதா மரத்துல படுதான்னு இனிமேல தானங்க பார்க்கணும் என்ற விசாலி, இவர் அங்கே வீட்டிற்கு வந்து அவளை பார்க்கறதும் நல்லது தாங்க. ஏன் அப்படி சொல்ற? ஏன்னா இவர் நேரடியாக அவளை பார்த்து பேசினாத்தானே இவங்க ஏன் திடீர்னு கல்யாணம் பண்ணினாங்கன்னு தெரியும். நாம் சொன்னதை இந்த ஆள் நம்பலை, அதுதான் நேரடியாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் அவருடைய நண்பர்கிட்ட சொல்லலாம்னு வர்றாரு. வரட்டும், நல்லா பார்க்கட்டும். அதுவும் தோதா இப்போ யாரும் வீட்டில் வேற இல்லை. இருந்திருந்தா இவரை எப்படியாவது தாஜா பண்ணி விமலா புருஷன்கிட்ட இவரையே தூது அனுப்பி சமாதானப்படுத்த முயற்சி செய்வாங்க. நல்ல வேளை இன்னைக்கு அவங்க யாரும் வீட்டில் இல்லை, இது நமக்கு நல்லது. ஆமாம் ஆமாம், ஆனால் நம்மளை துக்க வீட்டில் காணோம்னு தேடுவாங்களே, நமக்கு ஃபோன் பண்ணுவாங்களே, என்ன பண்ணுறது என்று விநாயகம் கேட்க, அட ஆமாம் இல்லை, நான் அதை மறந்துட்டேன். நாம் ஃபோன் நாம் நம்ம ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி விடுவோம். சரி, நாம் ஃபோன் எடுக்கலைன்னு உதயா கிட்ட கேட்டால் என்ன பண்ணுறது என்று விநாயகம் கேட்க, ஆமாங்க என்ற விசாலி மகளுக்கு ஃபோன் பண்ணி, தாத்தா பாட்டி வீட்டில் யார் உனக்கு எத்தனை தடவை ஃபோன் பண்ணினாலும் எடுக்காதே, சரியா என்று சொல்லிவிட்டு தன் ஃபோனை ஆஃப் செய்தவள் கணவனின் ஃபோனையும் வாங்கி ஆஃப் செய்தாள். பின்னாடி சற்று தள்ளி வந்தவர் இருந்த குழப்பத்தில் இதையெல்லாம் கவனிக்கவே இல்லை.